ஏன்னா அவங்க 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 அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல. தமிழ்.
உதாரணத்துக்கு முதலமைச்சருடைய மகன் udhayanithistalin சொல்றாங்க, உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்டோம், நாங்க வந்து டெல்லியிலிருந்து தானே கேட்கிறோம், எங்களுக்கு கொடுங்க. ஸோ டெல்லியிலிருந்து தான் எழுபத்தி ஐந்து சதவீதம் பணத்தை கொடுத்துருக்கிறாங்க. எஸ்டிஆர்எஃப் ஃபண்டினுடைய எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசினுடைய பங்கீடு அதுல இருக்கு, தொகை இருக்கு, கணக்கு இருக்கு. ஆனா இதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிஞ்சிக்காம ஒரு அரசியல் விமர்சனமாக தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இரண்டாவது, மத்திய அரசினுடைய குழு வந்தாங்க, நான்கு அதிகாரிகள் வந்தாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய நான்கு அதிகாரிகள் கூட்டிட்டு போனாங்க. இந்த அதிகாரிகள் பார்வையிட்டாங்க. அதிகாரிகள் எப்பொழுதுமே ஒரு அதிகாரிகளை விட்டுக் கொடுப்பது கிடையாது. இந்த அதிகாரிகள் வந்து என்ன சொன்னாங்க, மத்திய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு. அதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ள போவது கிடையாது. ஏன்னா நாங்க வந்து மக்களுடைய எண்ணத்தை தான் பிரதிபலிக்க முடியுமோ தவிர மத்திய அரசினுடைய எண்ணத்தை நாங்கள் பிரதிபலிக்க முடியாது. இந்த பேரிடர் விஷயத்தை ஹேண்டில் பண்ணதுல திமுக வந்து மொத்தமாக செயலிழந்து நிற்கிறது. சாமானிய மனிதன் எல்லோருக்கும் தெரியும், மொத்தமாக மோசமாக இந்த பேரிடர் காலத்தை கையாண்டிருக்கின்றார்கள். அதற்கு அதிகாரிகள் நாலு பேர்த்த கூட்டிட்டு வந்து கூட திமுக எம்பியை வச்சுக்கிட்டு தண்ணியே வராத இடத்துக்கு போய் காட்டிட்டு அவங்களுக்கு ஒரு பிரசன்டேஷன் போட்டு காட்டிட்டு பேட்ச்மேட் இங்க இருக்கிற பேட்ச்மேட் வந்து மத்திய அரசு டெபுடேஷன்ல இருக்கிற பேட்ச்மேட் கிட்ட பேசி, இங்க இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி மத்திய அரசு இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகிட்ட பேசி பேட்ச்மேட் பேட்ச்மேட் பேச வச்சு பேசுறதெல்லாம் இதை முதலமைச்சர் நம்புறாருன்னா இதை விட காமெடி எதுவுமே இந்தியாவில் இருக்க முடியாது. எங்க பேரிடர் நடந்தாலும் கூட ஒரு மாண்பு, மத்திய அரசினுடைய அதிகாரிகள் மாநில அரசை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. அது ஒரு மாண்பு, அது ஒரு டிப்ளமசி. அவங்கெல்லாம் அரசு துறையில பணிபுரியறவங்க யாருமே வந்து முதலமைச்சர் மோசமா பண்ணாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நல்லா இருக்கீங்கன்னு கேட்டா நம்ம நல்லா இருக்கோமா இல்லையோ நல்லா இருக்கோம்னு சொல்லுவோம். இது எல்லா வீட்டிலும் தமிழருடைய பண்பு. அதை மத்திய அரசுல இருந்து வந்த நான்கு அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு வேலை செஞ்சிருக்காங்கிறது ஒரு சர்டிபிகேட் பத்திரமாக கையில் எடுத்துக்கொண்டு அதை வைத்து ஒரு அறிக்கையும் இன்னைக்கு எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும், அவருடைய அரசு இதை கையாண்ட விதம் என்பது தவறு, மோசம். அதற்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும். மாநில அரசு மத்திய அரசு எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுக்கறாங்க, மிச்சதை மாநில அரசு தன்னுடைய கையில் இருந்து போடணும். மற்றபடி பணம் கேட்டிருக்கோம், ஆமாம் பணம் வரும், அதுக்கு ஒரு திட்டம் இருக்கு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து பின்பற்றிட்டு வர்றோம். பணம் கேட்ட பிறகு குழு வந்து பார்க்கும், சேதங்களை பார்வையிடும், இங்கிருந்து சேதங்கள் பட்டியல் அனுப்பணும். மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம் ஒரு ஒரு சேதத்திற்கு கொடுப்பாங்க. உயிர் இழந்திருக்குமா இவ்வளவு பணம், உடைமை இழந்திருக்குமா இவ்வளவு பணம், பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கா இவ்வளவு பணம். சோ மத்திய அரசினுடைய டிசாஸ்டர் ஃபண்ட் என்பது எத்தனை சேதங்கள் நடந்திருக்கோ அதற்கான கணக்கீடு செய்யப்பட்டு அந்த பணம் வரும். அது ஒரு முறை டெல்டால பார்த்திருக்கோம், இத்தனை காலமா தமிழ்நாடு பார்த்திருக்கு, சுனாமியில பார்த்திருக்கோம்.
அதை வந்து விரைந்து கொடுங்கள், விரைந்து கொடுக்கத்தான் போறாங்க. அதற்கு முன் வேகமா கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எஸ்டிஆர்எஃப்க்கு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. வேகமா வரணும், டே ஒன் கொடுக்கணும், இமீடியட் ரிலீஃப் கொடுக்கணும். மிச்ச பணம் எல்லாம் மத்திய அரசு கொடுக்கத்தான் போகுது. பாரதிய ஜனதா கட்சி அதை போராடி இங்கே பெற்றுக்கொண்டு வந்து தரத்தான் போகின்றோம். இது எதுவுமே தெரியாம முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருப்பது, அந்த அறிக்கையிலே அரசனுடைய செயலின்மையை மறைத்து வேலை செய்திருப்பதாக காட்டியிருப்பது நகைப்புக்குரியது. தமிழக மக்கள் அனைவருக்குமே அதை பற்றி.